அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றக்கூடிய இந்த நேரத்தில் ஐயப்ப பக்தர்கள் பலருமே பார்த்தீங்கன்னா மாலை அணிந்து செல்லக்கூடிய இந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா கிரக நிலையிலால் ஏற்படக்கூடிய மாற்றத்தால் பார்த்தீங்கன்னா கும்பராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைய போது, உங்களுக்கான சாதகமான பலன் என்னன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இந்த கார்த்திகை மாதத்தில் எந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் என்பதை தான் தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான தீர்வினை பெறுவதற்கு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் மாலை அணிந்து செல்லக்கூடிய இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் தீபம் ஏற்றினா அளவில்லாத பலனை பெறலாம். மேலும் சுக்கிரன் செவ்வாய் இருவருமே தங்க ஆட்சி பலத்தோடு விட்டு பேச்சு நடக்க போகுது. சூரியனும் தனுசு ராசிக்கு பயணிக்குதுங்க. புதன் பகவான் 20ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகுது. சனி பகவானும் 12ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகுது. சுக்கிரன் புதன் சேர்க்கை மதன ராஜ கோபால யோகத்தை தந்திடும். சூரியன் செவ்வாய் இணைய மகா யோகம் உண்டுங்க. அதனால சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையால பிறகு மங்களத்தை உண்டாக்கும். சுக்கிரன் சுக்கிரன் சேர்க்கையால சுக்கிர ஆதித்ய யோகம் உருவாகுது. இதனால பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்காரர்களுக்கு உங்க ராசி அதிபதி சனி பகவானாக அமைவதால 12ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகுது. உங்களுக்கு இருந்து வந்த மன அழுத்தம் பாரங்கள் அனைத்து குறையும். ஏழரை சனியாக இருந்ததால பல பாதிப்புகள் இருந்திருக்கோ, அதிலிருந்து நீங்க இப்போது விடுபடுவீங்க. இருந்தாலும் நல்ல அனுபவத்தை தான் இது உங்களுக்கு தந்திருக்கும். நீங்க செய்த கர்ம வினைகள் இந்த ஏழரை சனியின் கழித்திடும். இப்போது சனி பகவான் வக்கர நிவர்த்தியாவதால கண்டிப்பாக நல்ல பலனை தரப்போறாரு. அதே போல பணம், பொருளாதாரம், குடும்ப தேவைகள் ஏதாவது ஒரு வகையில பூர்த்தி செய்திடுவீங்க. ஏதோ ஒரு வழியில நல்லது இனி உங்களுக்கு நடக்கும். 2, 11க்கு உடையவர் வக்கரமாகி 5ஆம் வீட்டுக்கு வந்து ராசியை பார்ப்பதால 19ஆம் தேதிக்கு பிறகு குரு மேல வருவதால நல்ல பலத்தை பெறுவீங்க. குரு பார்வை பெறும்போது நல்ல பண வரவு உண்டாகும். சர்வ தோஷங்களும் நிவர்த்தியாகிடும். நல்ல தொடர்புகள் உங்களுக்கு உண்டாகும். 5ல குரு இருக்கும்போது குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நன்றாக அமையும். குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. தொழில் நன்கு வளருங்க. முயற்சிகள் அனைத்தும் கைகூடி வரும். சகோதரர்களுடைய ஒற்றுமை இந்த நேரத்தில் உண்டு. சகோதரர் மூலமாக தொழில் சார்ந்த உதவிகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும்.
3ஆம் இடம்னு சகோதர ஸ்தானம் அமைந்திருப்பதால முயற்சி, வெற்றி, விஜய, வீரிய ஸ்தானமும் தன்னம்பிக்கை உங்களுக்கு உண்டாகும். 3ஆம் இடம் 20ஆம் தேதி வரை நன்றாக அமையுது. அதே போல 21ஆம் தேதிக்குள்ள தனுசுக்கு செவ்வாய் லாபஸ்தானத்துல வருவதால தொழிலே நல்ல லாபம் பெறுவீங்க. சுக்கிரனை பொறுத்தவரை 4ஆம் 9ஆம் அதிபதியான 10ஆம் தேதி வரை துலாமிலோ 11ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிகத்திலும் வரப்போறாரு. தொழில் நன்றாக இதனால் இருக்கும். தாய் தந்தையின் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். தன் சொந்த வீட்டை சுக்கிரன் பார்ப்பதால வீடு, மனை, சொத்துக்கள் இடமாற்றம் எல்லாம் சாதகமாக நடந்து முடியும். நீங்க எதிர்பார்த்தபடி மன நிம்மதியாக தெளிவாக இருப்பீங்க. 4 9க்கு உடையவரான சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கும்போது லாபம் நிச்சயம் உங்களுக்கு தருவாரு. லாபமும் தொழில் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கே. புதன் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருப்பதால இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்கோங்க. தேவையில்லாத வம்பு வழக்குகளை அவமானங்களை வருவதற்கு வாய்ப்பு இருப்பதால ரொம்ப கவனமாக நீங்க இருக்கணும். தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் நன்றாக உங்களுக்கு இப்போதைக்கு இருக்கு. உங்களுடைய நல்ல கர்மாக்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சு. 7ஆம் அதிபதியான சூரியனும் ராசிக்கு 10ஆம் வீட்டுக்கு வருவதால தொழில் நல்லபடியாக பெருகிடும். வீட்டுலேயே பெருமாளுடைய அனுகிரகம் இருக்கு. கணவருக்கு மனைவிக்கு தொழில் அமையும். புதிய தொழில் அமைய வாய்ப்பு இருக்கு. பார்ட்னருடன் தொழில் செய்யக்கூடிய யோகமும் உண்டாகும். ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சுக்கிரன் பாதகத்தை கொடுக்க வாய்ப்பு இருப்பதால அச்சப்பட தேவையில்லை. கார்த்திகை மாதத்துல பார்த்தீங்கன்னா நீங்க சிவன் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவது அளவில்லாத பலனை தரும். அதே போல நீங்க பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள்ல உங்களுடைய கடன் குறைய வேண்டும், உடல் ஆரோக்கியம் மேம்பட வேண்டும் நினைக்கக்கூடியவங்க கார்த்திகை மாதத்துல முழுவதுமே உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு நாள்ல நீங்க மாலை நேரத்துல வீட்டு பூஜையை விளக்கேற்றி வழிபடுவது வீட்டுல லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். அதே போல பார்த்தீங்கன்னா நீங்க கோவிலுக்கு பழங்களை வாங்கி தருவது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுவதற்கு ஒளியினை ஏற்படுத்தி தரும். நீங்க கோவிலுக்கு செல்லும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நபர்களுக்கு அன்னதானம் அளித்தீங்கன்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்க குழந்தைகளுக்கும் உங்களுக்கு இதுவரை தடைப்பட்ட காரியங்களிலிருந்து தடையை விலக்கிடுங்க. தொடர்ந்து உங்க ராசியில வரக்கூடிய கிரக நிலை பொறுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னா உங்க ராசியில கிரக நிலையில ராசியில சனி, ராகு ருண ரண ரோகஸ்தானத்துல குரு, கலத்திர ஸ்தானத்துல கேது, அஷ்டம ஸ்தானத்துல சுக்கிரன், பாக்கியஸ்தானத்துல சூரியன், புதன், தொழில் கர்மஸ்தானத்துல செவ்வாய்னு கிரகநிலை அமைந்திருக்கு. இந்த கிரகநிலையால் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியத்தை இப்போது செய்து முடிப்பீங்க. மனதில் சஞ்சலம் ஏற்பட்டாலும் அதிர்ஷ்டம் உண்டு. விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருந்தாலும் கொள்கைக்காக பாடுபட வேண்டியதாக அமையும். அதிகம் பேசுவதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. அடுத்தவர்கள் சொல்வதை நம்பும் முன்னாடி அதை பற்றி ஆலோசனை செய்து ஏற்றுக்கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா ஈடுபட்டு இருந்தீங்கன்னா ஒரே குறிக்கோளுடன் இருப்பதைட்டு வாடிக்கையாளர்களுடைய தேவை அறிந்து நீங்க தொழில் செய்தால் அதிகப்படியான லாபத்தை பெறலாம். உத்தியோகத்தில் இருப்பவங்க துணிச்சலாக வேலைகளை செய்து வெற்றியும் பெறுவீங்க. சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளால் நன்மை உண்டு. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை குறைந்து நெருக்கம் இனி அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டு. பொருளாதாரமும் முன்னேற்றம் அடையும். புதிய நபர்களுடைய நட்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு அதிகம் பேசுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. மாணவர்கள் கல்வியில முன்னேற்றமுடைய கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிக்கணும். ஆசிரியரும் சக மாணவர் மத்தியில உங்களுக்கான நன்மதிப்பு உண்டு. தொடர்ந்து நீங்க தொழில் வியாபாரம் நன்கு நடக்க தேவையான உதவிகள் அனைத்தும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளருடைய தேவையறிந்து பொருட்களை அனுப்பி அவங்களுடைய நன்மதிப்பை இப்போதைக்கு நீங்க பெறுவீங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா திறமையான பணிகளை செய்து முடித்து நிர்வாகத்துல நல்ல பெயரும் உண்டு. குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகிடும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனை இப்போதைக்கு தீர்வுக்கு வரும். பிள்ளைகளுடைய விரும்பக்கூடிய பொருட்கள் வாங்கி கொடுத்து அவங்களை மகிழ்ச்சியாக வச்சிருப்பீங்க. மேலும் இந்த நேரத்துல வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. புதுப்பிப்பது போன்ற பணிகளை ஈடுபடலாம். பெண்களுக்கு இழுபறியாக இதுவரை இருந்து வந்த வேலைகள் சாதகமாக இனி நடந்து முடியும். மனம் மகிழும்படியான சம்பவங்கள் நடக்க போகுதே. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா ரொம்ப அனுகூலமான பலன் உண்டு. வாய்ப்புகள் அனைத்தும் உங்களுக்கு வந்து குவியும். புத்தி சாதுரியத்தோடு கையாளுனீங்கன்னா லாபமான ஒரு காலமாக இது நீங்கள் மாற்றிக்கலாம். மேலும் அரசியலில் இருப்பவங்களுக்கு இனிமையான செய்திகள் தேடி வரப்போகுது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவி இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். புதிய நபர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்குங்க.
தொழில் வியாபாரம்
தொய்வு நீங்கி சூடுபிடிக்க ஆரம்பிக்கும். வாடிக்கையாளர்களுடைய வரவு நல்லபடியாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா எதையும் குழப்பத்துடனேயே செய்ய நேரிடும். சக ஊழியர்களும் இந்த நேரத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல் நிலை நீங்கி நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய செயல் சந்தோஷத்தை உங்களுக்கு தருங்க. பயணங்கள் செல்லும்போது கவனம் தேவை. சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பெண்கள் எதிலும் தயக்கம் காட்டாம துணிச்சலாக காரியங்களை செய்து முடிப்பீங்க. இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கும் சமூக சேவர்களுக்கும் பலன்கள் நன்மை தரும் இருந்தாலும் கலந்து கிடைத்தாலும் சிறப்பாக அமையும். எந்த ஒரு வேலையும் செய்யும்போது கூடுதல் கவனத்தோடு செய்யுங்க. செலவு இனி அதிகரிக்கும். மாணவர்கள் கல்வியில எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க பாடுபட வேண்டியதாக அமையும். தொடர்ந்து நட்சத்திரங்களை பொறுத்து பார்த்தீங்கன்னா அவிட்ட 3, 4ஆம் பாதத்துல உள்ளவங்களுக்கு பயணங்கள் செல்ல நேரிடும். வாக்கு வன்மையால எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. பணியாட்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டு.
சரக்குகளை பாதுகாப்பாக வைத்துக்கோங்க. உங்க ராசியில வரக்கூடிய அடுத்த நட்சத்திரமாக சதய நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா உழைப்பு அதிகரிக்கும். மேலும் எந்திரங்களை கையாளும் போது ரொம்ப கவனமாக இருங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பு இந்த நேரத்துல உங்களுக்கு உண்டு. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தம் நீங்கிடும். உங்க ராசியில வரக்கூடிய கடைசி நட்சத்திரமாக புரட்டாதி 1, 2, 3 பாதத்துல உள்ளவங்களுக்கு குழந்தைகளுடைய உங்க சொல்படி நடப்பது உங்க மனதுக்கு மகிழ்ச்சியை தரும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எடுத்த காரியத்தை சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்துல தேவையான பண உதவி இந்த நேரத்துல உங்களுக்கு உண்டு. தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா நடராஜ பெருமாளை வணங்கி வர எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். குடும்பத்துல அமைதி உண்டாகும். அதே போல இந்த கார்த்திகை மாதத்துல நீங்க தீபத்தை தானமாக கொடுப்பது ரொம்ப நல்லது. அதே போல இந்த நாள்ல கோவிலுக்கு சென்று தீப விளக்கை தானமாக கொடுக்கலாம். எண்ணெயை தானமாக அளிப்பது உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடையை நீக்கிடும். இந்த பதிவில் கும்பராசி நண்பர்களுக்கு கிரகநிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வேலிருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.